சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருப்பாணாழ்வார் அருளி செய்த அமலனாதிபிரான் எட்டாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். எங்கேந்து நாம் இப்போ ஸ்ரீரங்கம் கருவறைக்கு எதிரே திருமணத்தூண்களுக்கு மத்தியிலே பெரிய பெருமாள் ரங்கநாதன் ஆதிசேஷனில் கருவறையிலே பள்ளி கொண்டிருக்க அந்த பெருமாளுடைய திருவடியிலேந்து திருமுடி வரை அனுபவித்து வந்து இன்றைய தினம் அந்த பெருமாள் கண் குளிர்ந்து நம்மை கட்டாட்சிக்க உள்ளார். ஸ்ரீரங்கநாதனுடைய கண்ணழகை அனுபவிக்க போறோம். அந்த கண்ணழகை திருப்பாணாழ்வார் அமலனாதிபிரான் எட்டாவது பாசுரத்திலே நமக்கு வர்ணித்து காட்டுகிறார். அப்ப எல்லோருக்கும் நல்ல சேவையாரதா? கை கூப்பி கொள்ளுங்கள். திருவரங்கநாதன் கண் திறந்து நம்மை கட்டாட்சிக்க போகிறார். காட்சி முனிவாகனராக லோகசாரங்க முனிவர் தோளிலே திருவரங்கம் பெரிய கோவிலுக்குள்ளே நுழையும் திருப்பாணாழ்வார் ஸ்ரீரங்கநாதனை திருவடியிலேந்து திருமுடி வரைக்கும் சேவிச்சுன்னு வந்தார். ஓரோரு அவயவமாக சேவித்தவர் இப்போது எட்டாவது பாசுரத்தில் பெரிய பெருமாளுடைய கண்களை இவர் சேவிக்கிறார். பெரிய பெருமாளுடைய கண்கள் திருப்பாணாழ்வாரை காண்கின்றன. அது இன்னும் ரொம்ப முக்கியமாச்சே. நம்ம கண் அவனை காண்பதை விட அவன் கண்கள் நம்மை காண வேண்டுமே. நாம் அவனை சேவிக்கிறோம், அவன் கட்டாட்சிக்கிறான். அப்ப நாம் சேவிப்பதை விட அவன் கண்களால் கட்டாட்சிப்பது திருப்பாணாழ்வாருடைய கண்கள் பெரிய பெருமாளுடைய கண்களை காண்கின்றன. பெரிய பெருமாளுடைய கண்கள் திருப்பாணாழ்வாருடைய கண்களை காண்கின்றன. அந்த கண்ணழகில் ஈடுபட்டு எட்டாவது பாசுரத்தை அருளுகிறார். எப்பவும் போல மூணு விஷயம். இந்த பாசுரத்தில் ரங்கநாதனை நரசிம்ம பெருமாளாக காண்கிறார் திருப்பாணாழ்வார். அவருடைய கண்ணழகிலே ஈடுபடுகிறார். இந்த கண்ணழகு என்ன பண்ணிடுத்துன்னா திருப்பாணாழ்வாரை பித்து பிடித்தார் போல ஆக்கிடுத்தான். போன பாட்டுல எல்லாம் மனச கொள்ளை கொண்டதுன்னார். இப்ப மொத்தமா அறிவையே அழித்து பித்தனாகவே ஆக்கிவிட்டது. அப்ப நரசிம்மராக காண்கிறார், கண்களின் அழகிலே ஈடுபடுகிறார், கண்ணழகு பித்தனாகவே ஆக்குகிறது. எல்லாரும் தயாரா? அரங்கனுடைய அருட்பார்வையை பெற எல்லோரும் தயாராயாச்சா? வாருங்கள், எட்டாவது பாசுரத்தை அனுபவிப்போம். பரியனாகி வந்த அவுணன் உடல் கீண்ட அமரர்க்கு அரிய ஆதிப்பிரான் அரங்கத்து அமலன் முகத்து கரிய ஆகி புடை பரந்து மிளிர்ந்து செவ்வரி ஓடி நீண்ட அப்பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே. பரியனாகி வந்த அவுணன் உடல் கீண்ட.
அமரர்க்கு அரிய ஆதிப்பிரான் அரங்கத்து அமலன் முகத்து கரியவாகி புடை பரந்து மிளிர்ந்து செவ்வரி ஓடி நீண்ட அப்பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே. இந்த பாசுரத்தை இரண்டு பகுதிகளாக பிரித்து கொள்ள வேண்டும். பாட்டினுடைய முதல் பாதி, முதல் ரெண்டு அடிகள் நரசிம்ம அவதார அனுபவம். அடுத்த ரெண்டு அடிகள் அந்த நரசிம்மனே ரங்கநாதனா பள்ளி கொண்டிருக்கிறார். அவருடைய திருக்கண்களுக்கு ஆறு அடையாளம் சொல்லி, பெரிய பெருமாளுடைய கண்களுக்கு ஆறு அடையாளம் சொல்லி அந்த கண்ணழகில் திருப்பாணாழ்வார் தானும் ஈடுபடுகிறார், நம்மையும் ஈடுபடுத்துகிறார். முதல்ல பாட்டினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் நரசிம்மரோட பெருமையை சொல்றார். நரசிம்மர் என்ன பண்ணார்? ஹிரண்யகசிபுவை கிழித்து வதம் பண்ணார். அதத்தான் பரியனாகி வந்த அவுணன் உடல் கீண்ட. இந்த ஹிரண்யகசிபுங்கிற அந்த அசுரன் இருக்கானே, அவன் எப்படிப்பட்டவனா, பரியனாகி, பரியன் அப்படின்னா பருத்தவன், நல்லா கொழுத்து குண்டா இருக்கிறவன் அர்த்தம். சில பேரை பார்த்தா சொல்றோம் இல்லையா, நல்லா பருமனா இருக்காருன்னு, அதுதான் பரியன். பரியன்னா பருத்து இருக்கக்கூடியவன். இதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை விளக்கம் கொடுக்கிறார். நல்லா பெருமாளுடைய குணங்களையே அனுபவிச்சுட்டு இருந்தா உடம்பு நல்லா மெலிஞ்சு போயிடுவாளாம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாணுதலே என்று பகவானையே நினைத்திருப்பவர்களுக்கு ரொம்ப வெயிட் போடாதான். அதனால நல்ல வெயிட் பேலன்ஸோட இருக்கணும், ரொம்ப அதிகமா பாடி மாஸ் இண்டெக்ஸ் கூடாம இருக்கணும்னா பெருமாளை நினைச்சு பகவத் குணங்கள்ல உருகிண்டே இருக்கணுமா. அதுல உருகின்னு இருந்தா தேவையில்லாத கொலஸ்ட்ரால்லாம் தானே போயிடுமா. ஆனா இந்த ஹிரண்யகசிபு இருக்கானே, மறந்தும் பெருமாளை நினைக்க மாட்டான். எப்ப பார்த்தாலும் நானே கடவுள் நானே கடவுள்னு சொன்னானா அதனால கொழுத்து. அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயமும் காட்டுறார் பெரியவாச்சான் பிள்ளை. அது என்னன்னா, நாம் பகவானுக்கு அடிமைங்கிறத புரிஞ்சுட்டா கர்வம், ஹெட் வெயிட்டாவது இல்லாம இருக்கும். இந்த தலை கொழுப்புன்னு ஒண்ணு சொல்றோம் இல்லையா, நான் பெரிய ஆளுன்னு, பகவானுக்கே அடிமை என்று சொல்லும் போது அந்த ஹெட் வெயிட்டாவது இல்லாம இருக்கும். ஆனா இந்த ஹிரண்யகசிபுவுக்கு நானே கடவுள்னு அவன் சொல்லிட்டு இருக்கானோ இல்லையோ, ஹெட் வெயிட்டும் ஜாஸ்தியா இருக்கான். அதனால ஒரு பக்கம் பகவானை அனுபவிக்காம பாடி வெயிட்டும் கொழுத்து இருக்கு, இன்னொரு பக்கம் நானே கடவுள்னு சொல்லி ஹெட் வெயிட்டும் கொழுத்து இருக்கு. அதனால எப்படி இருக்கானா, இது பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார், சத்துணவு ஊட்டி வளர்த்த பன்றி போல் இருந்தான். அதான் பரியனாகி அப்படி பருத்து உடம்பும் பெருமாளையே நினைக்காம கொழுத்து போய், தலகணமும் நானே கடவுள்னு சொல்லிட்டு மண்டை கொழுப்பும் ஏறி போய், அப்படி பாடி வெயிட் ஹெட் வெயிட் ரெண்டோடும் இருந்த பரியனாகி வந்த, வந்த என்றால் பக்த பிரகலாதனை தாக்க வந்தன்னு வியாக்கியானம் பண்றார். பரம பக்தனாகிய பிரகலாதன் அவனை துன்புறுத்த வேண்டும் என்று வந்த, அப்ப தான் கொழுத்து இருக்கான். ஆனா பக்த பிரகலாதனோ பகவானையே எண்ணி வாடி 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 எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடுமி வாணுதலேன்னு மெலிந்திருக்கிறான் பிரகலாதன்.
ஹெட் வெயிட் இல்லாம அடியேன் நாராயணனுக்கே தாசன், பெருமாளுக்கே பக்தன், அடியேன் தாசன்னு சொல்லிட்டு இருக்கான் பிரகலாதன். அவனுக்கு பாடி வெயிட்டும் கிடையாது, ஹெட் வெயிட்டும் கிடையாது. பரியன், இந்த ஹிரண்யகசிபுட்ட எல்லாம் இருக்கு. பரியன் ஆகி, அப்படி குண்டா இருப்பவனாக ஆகி வந்த என்றால் பிரகலாதனை தாக்க வந்த அவுணன். அவுணன்னா அசுரன் அர்த்தம். சம்ஸ்கிருதத்துல அசுரன் என்று சொல்கிறோம் அல்லவா? சுரர்கள்னா தேவர்கள், அவர்களை எதிர்த்து நிற்பவர்களை அசுரர்கள் என்று சொல்வார்கள். இந்த அசுரர்கள் எல்லாம் கஷ்யப முனிவருக்கும் திதி தேவிக்கும் பிறந்த பிள்ளைகள். அந்த அசுரன்கிற சம்ஸ்கிருத வார்த்தையின் தமிழாக்கம் தான் அவுணன் என்பது. அப்போ பரியனாகி பருத்தவனாகி வந்த பிரகலாதனை தாக்க வந்த அவுணன் அசுரனாகிய ஹிரண்யகசிபு இருக்கானே, அவனுடைய உடல் கீண்ட. இதே பெரிய பெருமாள் ரங்கநாதன் தான் முன்பு நரசிம்மராக வந்து என்ன பண்ணார்னா, அந்த அவுணன் உடல் அசுரனாகிய ஹிரண்யகசிபுவினுடைய உடம்பை கீண்ட, கீண்டனா கிழித்தன்னு அர்த்தம். அப்படியே கிழிச்சு போட்டுட்டாராம். இதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை ரசமா வியாக்கியானம் பண்றார். என்னன்னா, நரசிம்மர் அப்படி தூண பிளந்துன்னு வந்தார் இல்லையா, சடாபட்டல பீஷணே சரபச அட்டஹாசோத்பட்டே ஸ்புரத் கிருதி பரிஸ்புடத் புருகுட்டிகேபி வக்திரே கிருதே கிருபா கபட கேசரின் தனுஜடிம்பதத்தஸ்தனா சரோஜ சதிருஷா திருஷா விதி பிஷஜ்யதே வியஜ்யதேன்னு நரசிம்மர் வந்த வேகத்துக்கு தீயில் வாடி போன பன்றி போல ஏற்கனவே ஹிரண்யகசிபு தானே கிழிஞ்சு போயிட்டானா. ஆனாலும் நரசிம்மருக்கு கோபம் பொறுக்கலையாம். என் பக்தன் பிரகலாதனையா நீ துன்புறுத்தினாய், இங்க வாடான்னு அவனை பிடிச்சு வாழை நாரை கிழிப்பது போல அவுணன் உடல் கீண்ட, கீண்டன கிழித்தன்னு அர்த்தம். ஒரு வாழை மட்டை நாரை எப்படி கிழிப்போமோ அது போல இரணியனுடைய உடலை கிழித்து போட்டு விட்டார் நரசிம்மர். அப்போ பரியனாகி பருத்தவனாக வந்த பிரகலாதனை தாக்க வந்த அவுணன் அசுரனாகிய இரண்யகசிபுவோட உடல், அவனுடைய அந்த பன்றி போல் இருந்த அந்த உடலை கீண்ட வாழமட்டையை கிழிப்பது போல், அவன் ஏற்கனவே கிழிஞ்சு போயிட்டான். நரசிம்மர் வர வேகத்தை பார்த்ததுமே எப்படி ஒரு நெருப்பில் வாடிய பன்றி அப்படியே நெருப்பிலே பொசுங்கி போகுமோ அது போல பொசுங்கிட்டான். இன்னமும் அவனை கிழித்தும் வதம் பண்ணார் நரசிம்மர். பரியனாகி வந்த அவுணன் உடல் கீண்ட அந்த நரசிம்மர் எப்படிப்பட்டவர்னா அமரர்க்கு அரிய. அமரர்கள் என்றால் இங்கே தேவர்கள்னு அர்த்தம். ஏன்னா மரர் என்பது பொதுவா மரிக்கக்கூடியவர்கள், மரணம் அடைபவர்களை குறிக்கும். அமரர் என்றால் மனிதர்களை விட ரிலேட்டிவா நீண்ட ஆயுள் மிக்க தேவர்களுக்கு அமரர்கள்னு பேரு. அமரர்க்கு அரியனா அந்த தேவர்களுக்கு அரியவன். இந்த இடத்துல அரியவன்னா அருகில் நெருங்க முடியாதபடி தூரமாக இருப்பவன் அர்த்தம். கிட்டுவதற்கு அரியவன், இன்ஆக்சசிபிள்னு அர்த்தம். என்னப்பா இது, இரண்யகசிபுவுக்கு நரசிம்மர் நெருப்பு மாதிரி வந்தார்னா ஓகே, அமரர்க்கு அரிய தேவர்களுக்கும் ரொம்ப அரிதானவர், அவரால் கிட்டக்க கூட நெருங்க முடியாதவர்னு சொல்றோமேனா, ஆமா, நரசிம்ம அவதாரத்துல இரண்யகசிபு கிழிச்சு போட்டுட்டு பரியனாகி வந்த அவுணன் உடல் கீண்ட நரசிம்மர் உட்கார்ந்திருக்கார். தேவர்கள் யாரும் கிட்டக்க வரவே அஞ்சு நாளும் இருபத்தஞ்சு அடி தள்ளி நின்றிருக்கா. அமரர்க்கு அரிய தேவர்கள் நெருங்க முடியாதவனாக நின்றான்.
அப்படி நரசிம்மர் இருக்கலாமா? அசுரன்ட்ட கோபத்தை காட்டினார், ஓகே. தேவர்கள் மீதும் ஏன் கோபத்தை காட்டணும்னா, அது பாகவத புராணத்துல நரசிம்மரே பிரம்மாட்ட சொல்றார். அப்புறம் கடைசியா பிரம்மாவை கிட்டக்க கூப்பிட்டு, உங்க மேல ஏன் தெரியுமா சீரின, பிரம்மா உன்னை குறித்து இரணியன் தவம் புரிந்தான், அவன் கேட்ட வரத்தெல்லாம் நீ பொறுப்பில்லாம கொடுத்துட்ட, அதனாலதான் என் பக்தன் பிரகலாதன் அந்த இரணியன்ட்ட கஷ்டப்படுற மாதிரி ஆச்சு. இந்த தப்பு எல்லா தேவர்களுமே செய்கிறீர்கள். யாராவது ஒருத்தர் தபஸ் பண்ணிட்டார்னா என்ன வரம் கேட்டாலும் கொடுத்துடுறேள். இனிமே இந்த தப்பு பண்ணக்கூடாது, வரம் கொடுக்கும்போது எச்சரிக்கை தேவை, பார்த்து கொடுங்கள் என்று தேவர்களுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துட்டு போறார். அதனாலதான் கொஞ்ச நேரத்துக்கு அந்த தேவர்களிடமும் தன் சீற்றத்தை காட்டி அவர்கள் நெருங்க முடியாதபடி இருந்தாராம் நரசிம்மர் அமரர்க்கு அரிய. ஆனா யாருக்கு அனுகிரகம் பண்ணார்னா பிரகலாதனுக்கு. அதைத்தான் ஆதிப்பிரான் என்று குறிப்பிடுகிறார். அடுத்து பாருங்க, நரசிம்மருக்கு மூணு அடையாளம் சொல்லியிருக்கார். இரண்யகசிபுவை என்ன பண்ணார்னா, பரியனாகி வந்த அவுணன் உடல் கீண்ட, அவன் உடம்பையே கிழிச்சு போட்டார். அமரர்க்கு அரிய, தேவர்களை துன்புறுத்தல, ஆனா கிட்டக்க நெருங்க முடியாதபடி ஒரு சீற்றத்தை மட்டும் காட்டினார். இனிமே இந்த மாதிரி யார் என்ன வரம் கேட்டாலும் பொறுப்பு இல்லாம கொடுக்க கூடாது, யோசிச்சு செய்யணும்னு. ஆனா பிரகலாதனுக்கு தான் ஆதி பிரானாக இருந்தார். பிரான் அப்படின்னா பேருதவி செய்பவர்னு அர்த்தம். பிரகலாதனுக்கு எத்தனை எத்தனை அனுகிரகம், நீ வேண்டும் வரத்தையெல்லாம் தருகிறேன்னார். பிரகலாதன் சொல்லிட்டான், எனக்கு வரமே வேண்டாம்னா. நரசிம்மர் சொன்னார், இல்லடா குழந்தை, நீ ஏதாவது வரம் கேளு, நான் கொடுத்து தான் தீருவேன்னார். பிரகலாதன் சொன்னா, நீ வரம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா எனக்கு நிறைய பக்தி வளரணும், உன்னை குறித்த ஞானம் வளரணும், அதை வரமா கொடுன்னா. நரசிம்மர் சொன்னாராம், ஏண்டா வரம்னா இல்லாததைத்தான் கேட்கணும், பக்தியின் உச்சத்திலேயே நீ இருக்க, மறுபடியும் பக்தியையே வரமா கேட்கறியே, வேற ஏதாவது கேளுன்னார். உடனே பிரகலாதன் சொன்னானா, இனி அடியன் வாழ்நாளில் யார்கிட்டையும் வரமே கேட்கக்கூடாது, அதையே வரமா கொடுத்துறேன்னா. நரசிம்மர் பார்த்தார், வரம்னா ஏதாவது ஒண்ணு கேட்கணும்டா, இப்படியா கேட்ப அப்படின்னு மீண்டும் வரம் கேளுங்கிறார். அப்போ பிரகலாதன் கேட்கிறான், அடியேனுடைய தந்தை செய்த எல்லா பிழைகளையும் மன்னிக்க வேண்டும், இதுதான் நான் கேட்கும் வரம்னா. பிரகலாதனை தான் துன்புறுத்தினான் இரணியன். ஆனா அந்த இரணியன் ஏதோ தெரியாம பண்ணிட்டார், அகங்காரத்துல பண்ணிட்டார், மன்னிச்சுடுன்னு கேட்டான். அதுக்கும் பெருமாள் சொன்னாராம், அதை பார்ப்பா, உன்னை போல ஒரு பிள்ளைய எப்ப பெத்தானோ, பிரகலாதன் அவனுக்கு பிள்ளையா பிறந்துட்டான்னா அப்பவே அவன் செய்த செய்ய உள்ள எல்லா பாப்பங்களும் போயிடுத்து. நீ எல்லாம் அந்த குலத்தையே உய்விக்க வந்து பிறந்தவன், நீயா வரம் கேட்க மாட்ட, நானே கொடுத்துடுறேன். நீ அசுரர்களுக்கெல்லாம் மன்னனாக அறவழியில நல்லாட்சி புரி, நீண்ட காலம் பூமியில் வாழ்வாய், அதன் பின் மோட்சமும் அடைவாய், நானே உனக்கு வரம் தரேன்னு பிரகலாதனுடைய தலையிலே தன்னுடைய கையால் தடவி நரசிம்மர் அனுகிரகம் பண்ணாரே. பிரான் என்றால் பேருதவின்னு அர்த்தம். அது எவ்வளவு பெரிய பாக்கியம். அந்த குழந்தை பிரகலாதனை பக்கத்துல கூப்பிட்டு அவன் ஸ்துதியை ஏத்துண்டு அவன் தலையில அழகா கையால தடவி விட்டு அனுகிரகம் பண்ணார் இல்லையா பிரான். ஆனா வெறும் பிரான் இல்ல, ஆதி பிரான். இந்த இடத்துல ஆதினா பெரியவாச்சான் பிள்ளை முந்தி கொண்டுன்னு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். ஆதி என்றால் முன்னாடியேன்னு அர்த்தம்.
ஆதிப்பிரான்னா முன்னாடியே உதவுபவராம். அது என்ன முன்னாடி உதவுபவர்னா என்னன்னா, பிரகலாதனுக்கு ஆபத்து வருவதற்கு முன்னாடியே உதவினாராம். இரண்யகசிபு பிரகலாதனுக்கு விஷத்தை கொடுக்கிறான் என்றால் அவன் விஷத்தை குடிக்கிறதுக்கு முன்னாடி விஷத்தின் வீரியத்தை போக்கிடுறார். பிரகலாதன் ஜம்முன்னு அந்த விஷத்தை எடுத்து சாப்பிட்றான், ஒண்ணுமே பண்ணலையே. பிரகலாதனை யானையை விட்டு மிதிக்க சொன்னான் இரண்யகசிபு. யானை பிரகலாதனை மிதிப்பதற்கு முன்பு அதை அப்படியே திரும்பி ஓடும்படியாக பெருமாள் பண்ணிட்டார். பிரகலாதனை மலை உச்சியிலேருந்து கீழே தள்ளினான். அவன் கீழே விழறதுக்கு முன்னாடி பூமி தேவியை அனுப்பி தாங்க சொல்லிட்டார். அப்போ ஆதி என்றால் முந்தி என்று இந்த இடத்துல அர்த்தம். பிரான்னா உதவி செய்பவர், ஆதி பிரான்னா முந்தி கொண்டு இரண்யகசிபு ஒரு ஆபத்து ஏற்படுத்துவதற்கு முந்தி பிரகலாதனை காப்பாத்தினவர் நரசிம்மர். அதனால ஆதிப்பிரான். அப்ப பிரான்னா தலையை தடவி வரம் கொடுத்தவர், ஆதிப்பிரான்னா ஆபத்து வருவதற்கு முன்னாடியே காத்தவர். அப்ப நரசிம்மருக்கு மூணு அடையாளாச்சா? இரண்யகசிபுவை கிழித்தார், தேவர்கள் பிரம்மா உள்ளிட்டோரால் நெருங்க முடியாதபடி இருந்தார், பிரகலாதனுக்கு முந்திக் கொண்டு போய் அனுகிரகம் பண்ணார். அந்த ஆதிப்பிரானாகிய நரசிம்மர் தான் ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்டிருக்கிறார். அரங்கத்து அமலன் முகத்து. அரங்கத்து, அரங்கம் என்றால் ஸ்ரீரங்கம். அந்த ஸ்ரீரங்கத்திலே அமலன், அமலன் என்றால் தூய்மையானவன். இதுதான் முதல் பாட்டிலேயே அழுத்தே அமலனாதிபிரான்னு. மறுபடியும் எதுக்கு தூய்மையானவன்னு சொல்லணும்னா அதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம். அதுவா, நரசிம்மர் பிரகலாதனுக்கு மட்டும்தான் அனுகிரகம் பண்ணார், ரங்கநாதன் எல்லோருக்கும் அனுகிரகம் பண்றார். அதனால இன்னும் தூய்மையானவராம். ஏன்னா நரசிம்மாவதாரத்துல பிரகலாதன்கிற அந்த கிரேட் டிவோட்டிக்கு அனுகிரகம் பண்ணி என்ன பிரயோஜனம்? நம் போன்றோரையும் காக்கணும்னா அதுக்கு அந்த நரசிம்மரே ரங்கநாதனாக வந்து பள்ளி கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்ல, நரசிம்ம அவதாரத்துல கிடுகிடுன்னு ஒரு முகூர்த்த காலம், அந்த சந்தியா காலத்துல வந்தார், கிடுகிடுன்னு அவதாரத்தை பூர்த்தி பண்ணார். டி டுவெண்ட்டி மேட்ச் மாதிரி ஆரம்பிச்சதும் தெரியல, முடிச்சதும் தெரியல, கிளம்பி போயிட்டார். ஆனா ரங்கநாதன் தான் கடைசி ஜீவாத்மாவை வைகுண்டம் அழைத்து செல்லும் வரை இங்கேருந்து புறப்பட மாட்டேன்னு இருக்காரோ இல்லையோ. அதனால நரசிம்மருக்கு கூட, அக்கா பெருமாளுக்கு தோஷம் சொல்றோம்னு அர்த்தம் இல்லை, மீண்டும் நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். ஆனா நரசிம்மரை கூட என்னப்பா சீக்கிரம் போயிட்டாரே என்று ஒரு குறை சொல்ல இடம் இருக்கான். ஆனா ரங்கநாதன் இருக்கானே அமலன், ஒரு குற்றம் இல்லாதவன், ஏன்னா நிரந்தரமாக இங்கேயே பள்ளி கொண்டிருந்து எல்லாரையும் காப்பாத்துறார். அதனால அந்த நரசிம்மர் அரங்கத்து அமலன், ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்ட பின் தான் முழுமையாக தூய்மை பெற்றவராக ஆனார். அந்த அரங்கத்தமலன் முகத்து, அந்த நரசிம்மனாகிய ரங்கநாதன் முகத்திலே அவனுடைய ரெண்டு கண்கள் தெரிகின்றனவே. இப்போ நன்னா போக்கஸ் பண்ணிக்கோங்க. ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதன் தன்னுடைய கண்களை நன்றாக விரித்து கொண்டு பள்ளி கொண்டிருக்கிறார் அல்லவா, அந்த கண்களால் கட்டாட்சிக்கிறார் அல்லவா, அந்த கண்கள் எப்படி இருக்குன்னு ஆறு அடையாளங்கள் சொல்லி திருப்பாணாழ்வார் அனுபவிக்கிறார். பாருங்கள், அவருடைய ரெண்டு கண்களும் பெரிய பெருமாளுடைய ரெண்டு கண்களை சந்திக்கின்றன. பெரிய பெருமாளுடைய ரெண்டு கண்களும் திருப்பாணாழ்வாருடைய ரெண்டு கண்களை நோக்கி கட்டாட்சிக்கின்றன. இப்ப பாடுகிறார் ஆறு அடையாளம். முதல் அடையாளம் கரியவாகி. கரிய என்றால் கருமை நிறம், கருப்பு நிறம்னு அர்த்தம்.
கரியவாகி என்றால் கருமை நிறம் கொண்டதாக, அதாவது பெருமாள் கண்ணுக்குள்ள அந்த கருவிழி இருக்கிறதல்லவா, அந்த கருவிழி என்பது கரிய ஆகி நல்ல கருப்பு நிறத்துல இருக்கான். எப்படி வானத்திலே தோன்றக்கூடிய கருப்பு மேகம் நிறைய மழை கொடுக்குமோ அது போல பெருமாளுடைய கரியவாகி அந்த கருவிழி கண்ணுல இருக்கோ இல்லையோ, அந்த கருவிழியானது கருணை மழையை நம் மீது பொழிகிறது. அதனால கரியவாகி நல்ல கருப்பான அந்த கருவிழியோடு அவர் விளங்குகிறார். ரெண்டாவது அடையாளம் புடை பறந்து. புடை அப்படின்னா எல்லைன்னு அர்த்தம். புடை பறந்துன்னா எல்லை கடந்துன்னு அர்த்தம். அந்த கண்கள் இருக்கே, நம்ம என்ன நினைச்சுட்டு இருக்கோம், இந்த மேல் இமை கீழ் இமை புருவம் இதெல்லாம் கண்ணுக்கு எல்லைன்னு நினைச்சுட்டு இருக்கோம். புடை பறந்துன்னா அந்த எல்லை தாண்டி இந்த கண்கள் விரிஞ்சிருக்கான். ஏன்னா பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார், பெரிய பெருமாளுடைய கண்களை காணும் போது ஒரு பெரிய கடலை கொண்டு வந்து குளத்துக்குள்ள அடைச்சு வச்ச மாதிரி இருக்கான். கடல் நீரை எங்கேயாவது குளத்துக்குள்ள அடைத்து வைக்க முடியுமா? அதுபோல் கடல் அளவு கருணை பொங்கி வரக்கூடிய கண்களை இந்த மேல் இமை கீழ் இமை புருவம் இதுக்குள்ள அடைச்சு வைக்க முடியுமா? அதனால புடை பறந்து அப்படின்னா அந்த எல்லைகளையெல்லாம் கடந்து மேன்மேலும் மேன்மேலும் நாற்புறமும் விரிவடைவது போலவே இருக்கின்றன அந்த கண்கள். அதான் புடை பறந்து. அப்போ கரியவாகி நல்ல கருவிழி கருப்பா இருக்கு, புடை பறந்து எல்லையை தாண்டி விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கப்புறம் மிளிர்ந்து, மிளிர்ந்துன்னா ஒளி வீசின்னு அர்த்தம். எப்படி ஒளி வீசுறதுனா அலையலையா அலையலையா ஒரு கடலிலே எப்படி வரிசையாக அலைகள் வருமோ அது போல ஒளி அலைகள், லைட் வேவ்ஸ் அப்படியே மிளிர்கிறதாம் பெருமாளுடைய கண்கள்லேருந்து லைட் வேவ்ஸ், அதாவது அவருடைய அனுகிரகம் ஒளி வீசக்கூடிய கண்கள்லேருந்து ஒளி அலைகள் நம்மை நோக்கி, சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள் நம்மை நோக்கி அப்படியே அலையலையா வந்துட்டே இருக்கான். அப்போ கரியவாகி கருப்பா இருக்கு, புடை பறந்து எல்லைகளை தாண்டி விரியறது, மிளிர்ந்து அப்படி அலை அலையாக ஒளி வீசிக்கொண்டிருக்கிறது. நாலாவது செவ்வரி ஓடி. அந்த கண்கள்ல பார்த்தா செவ்வரி ஓடி, அப்படி ஒரு சிவப்பு டிஞ்சு, செம்மை நிறம் அப்படியே ஓடுகிறதாம். செவ்வரினா ரெட் லைன்ஸ், கண்கள்ல அப்படியே ரெட்டிஷ் லைன்ஸ் தெரியறதாம். உடனே நாம வேற ஏதோ இந்த அடிக்க வர சிவப்பு அல்லது கண்வலி வந்த சிவப்பு அப்படி மட்டும் நினைச்சிடவே கூடாது. இந்த செவ்வரி ஓடுதல்னா என்னன்னா, தாமரை இதழ் இருக்கும் இல்லையோ, அந்த தாமரை இதழினுடைய நுனியில பார்த்தேன்னா அப்படி ஒரு ரெட் டிஞ்ச் அழகா இருக்கும். அது போல பெருமாளுடைய கண்கள்ல சில ரெட் லைன்ஸ், அப்படி சிவப்பு வரிகள், அதைத்தான் செவ்வரினா சிவந்த வரி, சிவந்த கோடுகள்னு அர்த்தம். செவ்வரி ஓடி அப்படின்னா அந்த சிவந்த கோடுகள் கண்களிலே ஓடுகின்றன. அதெல்லாம் புரியுறதுப்பா. பெருமாள் கண்ணுல ஏன் அந்த சிவந்த வரிகள் ஓடணும்? ஏன்னா பொதுவாகவே தாமரை கண்ணன், செங்கண்ணான், செந்தாமரை கண்ணன்னு பெருமாளை சொல்றோம். அது ஏன் அந்த கண்கள் சிவந்திருக்குன்னா பெரியவாச்சான் பிள்ளை ரெண்டு காரணம் காட்டுறார் விளக்க உரையில.
ஒரு காரணம் என்னன்னா, பெருமாள் என்ன பண்றாராம், எப்போதும் மகாலட்சுமியையே பார்த்துட்டு இருக்காராம். மகாலட்சுமி தாயார் செந்தாமரை போலவே இருக்கா இல்லையா, சிவப்பு நிறத்துல இரண்யவர்ணாம் ஹரிணீம். அவள் அமர்ந்திருப்பதோ பத்மபிரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மாலயே பத்மதலாய தாட்சின்னு தாமரை போன்றவளாக தாமரையில விற்றிருக்கா. அந்த தாமரையாள் மகாலட்சுமியே பார்த்து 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 அவளுடைய சிவப்பு நிறம் பெருமாளுடைய கண்ணுல ஒட்டின்னு இருப்பான். அது மட்டும் இல்ல, தாயார் என்ன பண்றா, கருப்பான பெருமாளையே பார்த்து பார்த்து பெருமாளுடைய கருப்பு நிறம் தாயார் கண்கள்ல ஒட்டின்னு இருத்தான். அதனாலதான் பாருங்க, தாயாருடைய கண்கள் கருப்பா இருக்கு, கருங்கண்ணின்னு தாயார சொல்லுவா. பெருமாளுடைய கண்கள் சிவப்பா இருக்கு. அப்ப தாயாரை பார்த்து இவர் கண் சிவப்பா எடுத்து, பெருமாளை பார்த்து தாயார் கண் கருப்பா எடுத்து, அப்போ இவருடைய கருவிழி கருப்பா தான் இருக்கு. ஆனா செவ்வரி ஓடி தாயாரையே பார்த்து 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 கண்கள்ல அந்த சிவப்பு கலர் செவ்வரிகளாக ஒட்டி கொண்டது. இது ஒரு விளக்கம். இன்னொரு விளக்கமும் கொடுக்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. அது என்னன்னா, நாம் ஒருத்தரை ரொம்ப ஆசையோடு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அன்போடு பார்த்தால் கண்கள் அப்படி லேசா செவ்வரி ஓடுமா, ஒரு ரெட் டிஞ்சு வருமா, அது அன்பினுடைய அடையாளம். பெரிய பெருமாள் ஸ்ரீரங்கத்துல படுத்துட்டு இருக்காரே, தன்னை சேவிக்க வரக்கூடிய ஒவ்வொரு பக்தனையும் அவ்வளவு ஆசையோடு பார்த்து கட்டாட்சிக்கிறாராம். அதனால கண்கள்ல அந்த செவ்வரிங்கிறது தானா வந்துடுறதாம். இது ரெண்டாவது விளக்கம். அப்ப கரியவாகி கருவிழியோடு கூடியதாக, புடை பறந்து எல்லையில் அடங்காததாக, மிளிர்ந்து அலையலையா ஒளி வீசி செவ்வரி ஓடி பிராட்டியையே பார்ப்பதாலும் அத்துடன் நம்மை நோக்கி கட்டாட்சிப்பதாலும் அந்த செவ்வரி அன்பின் அடையாளமான செவ்வரி ஓடி நீண்ட, ஏற்கனவே புடை பறந்துன்னு பார்த்தோம் இல்லையா, எல்லைக்குள் அடங்காதது. மறுபடியும் நீண்டன்னு ஒண்ணு இருக்கே, நீண்டன்னா நீண்டு கொண்டே போகிறேன்னு அர்த்தம். மறுபடியும் ஏன் நீண்டன்னு சொல்லணும்னா இதுக்கு ஆச்சாரியர்கள் சுவையான ஒரு விளக்கம் காட்டுறார். என்னன்னா, பெருமாள் என்ன பண்ணாராம், நம்ம எல்லாருக்கும் நிறைய கட்டாட்சம் பண்ணணும்னு நினைச்சாராம். ஏன்னா அவர் ஏற்கனவே நமக்கு நிறைய கட்டாட்சம் பண்ணிட்டார். ஆனாலும் அவருக்கு திருப்தி இல்லை, போதாது போதாது, இன்னும் என் பக்தனுக்கு நிறைய கொடுக்கணும் நிறைய கொடுக்கணும், கண்களால தானே கட்டாட்சம் செய்கிறோம், அதுக்கு என்ன பண்ணலாம், இந்த கண்கள் வளர்ந்தா நன்னா இருக்குமே நினைச்சாராம் பெருமாள். கண்கள் எந்த பக்கம் வளரலாம், மேல் பக்கம் வளரலாமான்னா மேல இந்த புருவங்கிறது இடிக்கும், கீழ்ப்பக்கம் வளர்ந்துட்டே போகலாமான்னா ஓகே கன்னம் வரைக்கும் வளரலாம், அதுக்கு மேல வளர்ந்தா சரிப்பட்டு வராது. அப்ப என்ன பண்ணலாம்னு பார்த்தார். இந்த பக்கம் மூக்கு இடிக்கும், நேசல் செப்டம். அப்ப லேட்ரல் சைடுன்னு சொல்றோம் பாருங்க, இந்த பக்கவாட்டுல மட்டும்தான் வளர முடியும், வெளிப்பக்கம் மட்டும்தான், உள்பக்கமும் வளர முடியாது, மேல் பக்கமும் வளர முடியாது, கீழ்ப்பக்கமும் வளர முடியாது. இந்த பக்கம் நல்லா காது வரைக்கும் வளர்ந்துட்டே போலாம் இல்லையா, நீண்ட. அதனால என்ன பண்ணித்தான், என் கண் வளர்ந்தா நன்னா இருக்கும்னு பெருமாள் நினைச்சார். அவருக்கு சத்திய சங்கல்பன்னு பேரு. பெருமாள் நினைச்சா நடந்துரும். கண்கள் அப்படியே வெளிப்பக்கமாக காது நோக்கி கிடு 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 கிடுன்னு வளர்ந்துட்டே போய் காதையே கண்கள் ஆக்கிரமிச்சுடுத்தான்.
காதை ஆக்கிரமிச்சதோடு திருப்தி இல்லையா, இன்னும் வளர்ந்தா நன்னா இருக்குமேன்னு காதுக்கும் அப்பால் வளர்ந்து கொண்டே போச்சான். அடுத்து என்ன இருக்குன்னா காதுக்கு இந்த பக்கம் சங்கு சக்கரம் தான் வச்சுட்டு இருக்கார் பெருமாள். சங்கு சக்கரம் வரை நீண்ட அப்படி நீண்டுண்டே போயிடுதான் அவருடைய கண்கள். அதனாலதான் பாருங்க, ஆழ்வார்கள் எப்ப பெருமாளுடைய சங்கு சக்கரத்தை பாடினாலும் உடனே பெருமாளோட கண்ணை பாடுவா. எப்ப பெருமாளுடைய கண்ணை பாடினாலும் சங்கு சக்கரத்தை பாடுவா. திருப்பாவேல் ஆண்டாள் சங்குடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். திருவாய்மொழியில நம்மாழ்வார் சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்றினோடும். அது ஏன் சங்கு சக்கரத்தை பாடினா கண்ணை பாடுறாளே? திருப்பாணாழ்வார் கூட பாருங்க, போன பாட்டுல கையினார் சுரிசங்கு அனலாழியர்னு சங்கு சக்கரத்தை பாடினார். உடனே இந்த பாட்டுல பெரியவாய கண்கள்னு கண்ணை பாடிட்டார். ஏன்னா சங்கு சக்கரம் வரை நீண்டுட்டே போயிடுதான். சொல்றா இல்லையா, ஒரு நாடு வளர்ந்து வளர்ந்து அடுத்த நாட்டை ஆக்கிரமிக்கும். இப்ப நமக்கே பிஓகே சிஓகேன்னு அவாவா ஆக்குபை பண்ணி வச்சிருக்கா இல்லையா? இந்த கண்கள் என்ன பண்ணிவிட்டான், நமக்கு நிறைய கட்டாட்சம் பண்ணணும்னு. அதுக்காக கண்ணு இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு பண்றதுன்னு அர்த்தம் இல்லை, நம்மை நன்னா கட்டாட்சிக்கணுங்கிற ஆசையில அப்படியே வெளிப்பக்கம் வளர்ந்து காதை ஆக்கிரமித்து சங்கு சக்கரம் வரை நீண்டு இருக்கக்கூடிய கண்கள். அப்போ புடைப்பறந்துக்கும் நீண்டக்கும் என்ன வித்தியாசம்னா, புடைப்பறந்துன்னா எல்லைக்கு உட்படாததா இருக்கு, ஆனா கஷ்டப்படுத்தி கடலை கொண்டு வந்து குளத்துக்குள்ள வைக்கிற மாதிரி இந்த மேலிமை கீழிமை இதுக்குள்ள அந்த கண்ணை கொண்டு வந்து வச்சிருக்கா. ஆனா நீண்டங்கும் போது இதுக்கு மேல என்னால உள்ள இருக்க முடியாதுன்னு சொல்லி நமக்கு அருள் புரிய வேண்டும் என்ற விருப்பத்தாலே சங்கு சக்கரம் வரை காதையும் தாண்டி நீண்டு கொண்டே போகிறதுன்னு அர்த்தமா. இது அவ்வளவு ரசிச்ச ஆச்சாரியர்கள் சொல்றா. அப்ப அஞ்சாயிடுத்தா கரியவாகி கருத்திருந்து புடை பறந்து எல்லையில் அடங்காததாக மிளிர்ந்து அலையலையா ஒளி வீசி செவ்வரி ஓடி ஆசையோடு பார்ப்பதாலே செவ்வரிகள் சிவந்த கோடுகள் அதிலே நிறைந்து நீண்ட காதையும் தாண்டி நீண்டு இருக்கக்கூடிய அப்பெரியவாய கண்கள். அப்பெரியனா அந்த, அதாவது பெரிய பெருமாளுடைய பெரியவாய கண்கள். அடடா, பெரியவாயனா பெரிதாக இருக்கக்கூடியதுன்னு அர்த்தம். நீண்டன்னு சொல்லிட்டோம், புடை பறந்துன்னு சொல்லிட்டோம். அப்புறம் மறுபடியும் பெரியவாயன்னா என்ன அர்த்தம்னா, இங்க பெரியவாயன்னா அனுபவித்து முடிக்க முடியாத அளவுக்கு பெருசுன்னு அர்த்தம். அது வளர்ந்துட்டே போறதெல்லாம் சொல்லியாச்சுப்பா. நாம் அந்த கண்களை அனுபவிக்கலான்னு போனா ஒரு நாள் முழுக்க ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதன் முன்னாடி நின்னு பெருமாளை சேவிக்கிற பாக்கியம் கிடைச்சாலும் அது கிடைக்கிறது கஷ்டம். ஆனா ஒரு நாள் முழுக்க ஸ்ரீரங்கத்திலே நீங்கள் பெரிய பெருமாள் முன்பு சேவிக்கும் பாக்கியம் கிடைச்சாலும் கூட அந்த கண்ணழக முழுமையா சேவிச்சு முடிக்க முடியாதான். பெரிய வாய அவ்வளோ பெருசா இருக்கான் அந்த கண்கள். அப்போ பல நாள், பல ஆண்டுகள், பல ஊழிக்காலங்கள் உட்காந்து அனுபவிக்க வேண்டிய அளவுக்கு பெருசா இருக்கு. அது பெரிய வாய. அரடையாளாச்சா. அப்ப கரியவாகி கருத்திருந்து புடை பறந்து எல்லையில் அடங்காததாக மிளிர்ந்து அலையலையா ஒளி வீசி செவ்வரி ஓடி சிவந்த அந்த கோடுகளோடு திகழ்ந்து நீண்ட காது வரை நீண்ட அப்பெரியவாய அந்த அனுபவித்து முடிக்க முடியாத அந்த பெரிய கண்கள் இருக்கின்றனவே, பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே. என்னை பேதமை செய்தனா பேதையா பித்தனாக ஆக்கிவிட்டன. பேதமை செய்தனவே என்னை பித்தனாக ஆக்கிவிட்டன.
திருப்பாணாழ்வார் சொல்றாராம், பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம், ஒருத்தனை அம்பால் அடித்தா கூட விழுவான், உடனே செத்துடுவான், அதோட வேலை முடிஞ்சிரும். இந்த பார்வைன்னு ஒரு அம்பை அந்த ரங்கநாதன் நம் மீது பாய்ச்சுகிறாரே, பார்வைங்கிற அம்பை மட்டும் நம் மீது பாய்ச்சினார்னா உயிரோடு வச்சு அந்த பார்வை ஒரு மாதிரி சித்திரவதை பண்றது. அதுக்காக இது அந்த சித்திரவதை இல்லை, இது இந்த அன்பு தொல்லைன்னு சொல்லுவோம் பாருங்க. அது போல காதல் கணைகளை தொடுத்து அப்படியே நம் உள்ளத்தை பித்து பிடித்தார் போல இனி நான் ரங்கநாதனுக்கே அடிமைன்னு சொல்லும் அளவுக்கு பைத்தியமா ஆக்கிடுறதான் அந்த கண்கள். அதான் பிள்ளை உறங்காவில்லி தாசர்னு ராமானுஜருடைய ஒரு சீடர். அவர் ஆரம்பத்துல பார்த்தா ஒரு மெய்க்காப்பாளராக இருந்தார். தன்னுடைய மனைவிக்கு எப்போதும் கொடை பிடிச்சுட்டே போவார். ராமானுஜர் கேட்டாராம், என்னப்பா மனைவிக்கு கொடையெல்லாம் பிடிக்கிறியேன்னார். இல்ல, அவளுடைய கண்ணழகுக்கு நான் அப்படி மயங்கிட்டேன்னார். ராமானுஜர் நேரா அவரை கூட்டின்னு வந்து பெரிய பெருமாளுடைய கண்ணழகை காட்டி இந்த கண்ணழகை பாருன்னார். பார்த்ததும், அப்பா இவ்வளவு அழகான கண்களை நான் வாழ்க்கையிலேயே பார்த்தது இல்ல, இனி வேற மனித கண்களுக்கெல்லாம் நான் அடிமையாக மாட்டேன், பெருமாளுடைய கண்களுக்குத்தான் அடிமைன்னு அன்று முதல் பெருமாளுக்கும் ராமானுஜருக்கும் பரம பக்தராக பரம அடிமையாகவே ஆயிட்டாராம். அதான் பேதமை செய்தனவே, ஏதேதோ விஷயங்கள்ல பித்து பிடித்து இருக்கோமே, அந்த பெரிய பெருமாளுடைய கண்களை ஒரு முறை சேவிச்சுட்டோம்னா பேதமை செய்தனவே, மொத்தமாக உசுரோடு வச்சு அந்த காதல் சித்திரவதையை கொடுத்து பகவானுக்கே அடிமைன்னு ஆக்கிடும். அப்பேற்பட்ட கண்கள் என்னை பேதையாக பித்து பிடித்தவனாக ஆக்கின என்பது எட்டாம் பாசுரத்தின் கருத்து. பரியனாகி வந்த அவுணனுடல் கீண்ட அமரர்க்கு அரிய ஆதிப்பிரான் அரங்கத்து அமலன் முகத்து கரியவாகி புடை பறந்து மிளிர்ந்து செவ்வரி ஓடி நீண்ட அப்பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே. அதனால பருத்திருக்கக்கூடிய இரணியனுடைய உடலை கிழித்தவன், தேவர்களுக்கு கூட நெருங்க முடியாதபடி இருந்த நரசிம்மன், பிரகலாதனுக்கு முந்திக் கொண்டு அனுகிரகம் பண்ண பேருதவி புரிந்த அந்த நரசிம்மன் ஸ்ரீரங்கத்திலே இன்னும் சிறப்பாக நமக்காக பள்ளி கொண்டு நிரந்தரமாக அருள் புரிகிறார். அவருடைய முகத்திலே நாம் பார்த்தால் கருவிழி கருத்திருந்து புடை பறந்து எல்லையில் அடங்காததாக ஒளிக்கற்றைகளாக அலைகள் வீசிக்கொண்டு நீண்டு இருக்கக்கூடிய ஒளிக்கற்றைகள் அலை வீசிக்கொண்டு செவ்வரி ஓடி சிவந்து பெருத்து நீண்டு காதுவரை நீண்டு இருக்கக்கூடிய, அனுபவித்து முடிக்க முடியாத அளவுக்கு பெரியதாக இருக்கக்கூடிய அந்த கண்கள் இருக்கின்றனவே, அடியேனை பித்தனாக ஆக்கிவிட்டன என்கிறார். இப்போது நமக்கும் அதே அனுபவம். நம்முடைய ரெண்டு கண்கள், நம்ம ஒத்தொத்தரும் இதை பார்த்துட்டு இருக்கோமே, நம்முடைய ரெண்டு கண்கள் பெரிய பெருமாளுடைய ரெண்டு கண்களை சேவிக்க ஆனந்தம் ஆனந்தம், பேதையாக பித்தர்களாக ஆகி நாமும் இப்போது நிற்கிறோம். அப்படியே அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். He tore the body of the fatty Hiranyakashipu who came to torture Prahlada, that Lord Nrsimha is inaccessible to Devas but ever ready to help Prahlada. He reclines now in Srirangam. On his face, the black, widespread, shining, red-lined, long, big eyes have mesmerized me. They have mesmerized us. நாளைய தினம் மொத்த பெருமாள் திருமேனி அனுபவம். அதை நாளைய பாசுரத்தில் அனுபவிப்போமா? திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம்.
பரியனாகி வந்த அவுணனுடல் கீண்ட அமரர்க்கு அரிய ஆதிபிரான் அரங்கத்தமலன் முகத்து பரியனாகி வந்த அவுணனுடல் கீண்ட அமரர்க்கரிய ஆதிபிரான் அரங்கத்தமலன் முகத்து கரியவாகி புடை பரந்து மிளிர்ந்து செவ்வரியோடி கரியவாகி புடை பரந்து மிளிர்ந்து செவ்வரியோடி நீடவ பெரியவாய கண்கள் என்னை பேதைமை செய்தனவே. நீடவ பெரியவாய கண்கள் என்னை பேதைமை செய்தனவே.